வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு தங்குமிடத்துடன் உள்ள தமிழ்நாடு முழுவதும் இருந்து வேலை தேடுறவங்களுக்கான வேலை வாய்ப்பு. எல்லாம் அதிகபட்சமாக 22,000 வரைக்கும் சம்பளத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் சற்று முன் வந்த helper, labour, driver, house keeping, தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு. தமிழ்நாடு முழுவதும் இருந்து பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் இந்த வீடியோவில் மேட்சான வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. வாங்க வேலை வாய்ப்பு பார்க்கலாம். GVSல இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் 100% இலவச வேலை வாய்ப்பு தான். கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. 2-3 நாட்கள் நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ருச்சி ஃபுட்ஸ் இந்த நிறுவனத்தில் சப்ளையர், ஹெல்பர் மாதிரி சர்வர் ஒர்க்கு. இது high class ice cream bar. High கிளாஸான ஐஸ்கிரீம் பார்ல சப்ளையரா சர்வரா வேலை வாய்ப்பு. ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்குது. 15,000 19,000 சம்பளம். நீங்க சர்வராகவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, சப்ளையர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா 19,000 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் உறுதியாக கிடைக்கும். அவனாசி ரோடு, அவனாசியில் இருக்கு இந்த நிறுவனம். ஓகேங்களா? ருச்சி ஃபுட்ஸ். அடுத்து பாருங்க சாம் டெக்ஸ். இது வந்து checker, helper, knitting machine operator, இந்த மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாம பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. 10 பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. தங்குற இடத்தோட பெண்களுக்கு வந்தீங்கன்னா நீங்க தொழில் கத்துக்கிட்டு நிட்டிங் மிஷின் ஆபரேட்டர் ஆயிடலாம். 25,000லேருந்து 35,000 சம்பளம் வாங்குற அளவுக்கு நீங்க டெவலப் ஆயிடலாம். ஸ்டார்டிங்ல உங்களுக்கு 12,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. நிட்டிங் மிஷின்ல ரோல் கட் பண்றது, ரோல் கவுண்ட் பண்றது, இந்த மாதிரியான வேலை வாய்ப்பை செஞ்சுக்கிட்டு நீங்க நிட்டிங் மிஷின் ஆபரேட்டரா நீங்க ட்ரெயின் ஆயிடலாம். பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. டீமா வரலாம். நீங்க ஒரு 5-6 பேர் இருக்கீங்க, 7-8 பேர் இருக்கீங்க அப்படின்னா 7-8 பேத்துக்குமே வேலை இருக்கு. ஓகேங்களா? சாம்டெக்ஸ் செக்கர், ஹெல்பர், ஃப்ரெஷர் இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு, நிட்டிங் மிஷின் ஆபரேட்டர் இந்த மாதிரிலாம் வேலை வாய்ப்பு இருக்குது. நிட்டிங் மிஷின் ஆபரேட்டராகவே இருக்கிறீங்க, 24,000 சம்பளம் உறுதி உங்களுக்கு. Collar knitting machine, imported knitting மிஷின்லாம் ஓட்டுற மாதிரியான வேலை வாய்ப்பு. பட் இது பெண்களுக்கு மட்டுமே. ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு, ஹாஸ்டல் வசதியோட. கொங்கு மெயின் ரோடு ESI கிட்ட சாம் டெக்ஸ். அடுத்து பாருங்க உங்களுக்கு பிஎஸ் டெக்ஸ். இது வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஹெல்ப்பரா, செக்கரா, பேக்கிங் ஒர்க்கு, செக்கிங் ஒர்க்லாம் பண்ற மாதிரி. மேல் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு. PN road போயம்பாளையத்துல இந்த நிறுவனம். இதுக்கு 6 பேத்துக்கு மேல தேவைப்படுது பிஎஸ் டெக்ஸ்ல. அடுத்து பாருங்க அதே நிறுவனத்துல செக்கர் இருக்கு. அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா சதன் பிளாஸ்டிக்னு சொல்லி ஒரு பிளாஸ்டிக் தயார் பண்ற நிறுவனம். இந்த நிறுவனத்துல ஹெல்பர் வேலை வாய்ப்பு 17,000 சம்பளம். காலேஜ் ரோடு சிக்கனா காலேஜ் கிட்ட இருக்குது. தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு.
அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா டையிங்ல, அதாவது ஹெல்ப்பர் வேலை அப்படின்னாலே இன்னைக்கு டேட்ல 45 நிறுவனத்தில் இருக்குது. 45 நிறுவனத்துல 45 விதமான வேலை வாய்ப்பு இருக்குது. அதனால ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு கால் பண்றவங்க ஜிபிஎஸ்ல கேளுங்க, இந்த வேலை வாய்ப்பு செட் ஆயிடுச்சுன்னா ஜாயின் பண்ணிங்க, அப்படின்னா வேற நபர் கொடுங்க மேடம்னு கேளுங்க. நம்ம ஜிபிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் கொடுப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. அது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்ல, 45 இடத்துல இப்ப ரெடியா இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் 10 பேர் வேணும், 8 பேர் வேணும்னு கேட்டிருக்காங்க. எல்லாம் குறையாத வேலை வாய்ப்பு நம்ம யூடியூப் சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். இப்ப பாருங்க, அடுத்து பப்பீஸ் நெட்வேர். இது ஹெல்ப்பர் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. ஸ்டாஃபா கூட நீங்க ஆயிக்கலாம். 10th 12th படிச்ச பெண்களா இருந்தா ஸ்டாஃப் ஆயிக்கலாம். இல்ல செக்கிங்ல பேக்கிங்ல வேலை செய்யறனால செஞ்சுக்கலாம். பப்பீஸ் நெட்வேர் ப்ரொடக்ஷன் உள்ள வேலை செஞ்சுக்கலாம். இது வந்து மிகப்பெரிய நிறுவனம், எக்ஸ்போர்ட் நிறுவனம். அதுல தொழில் கத்துக்கலாம் நீங்க. பப்பீஸ் நெட்வேர் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு லைன் சூப்பர்வைசரு, லைன் QC இந்த மாதிரிலாம் வந்துடலாம் இந்த நிறுவனத்துல. பப்பீஸ் நெட்வேர் காங்கி ரோடு படியூர்லுக்கு இந்த நிறுவனம். இதுலயும் 10 பேத்துக்கு மேல கேக்குறாங்க, செக்கர் ஹெல்ப்பர் எல்லாம். அடுத்து பாருங்க, இது வந்து பிரிண்டிங்ல. இப்ப நான் சொன்னேன்லங்க பல விதமான வேலை இருக்கு ஹெல்ப்பருக்கு அப்படின்னு. இது பிரிண்டிங்ல பிரிண்டிங் மிஷின் ஆபரேட்டர் ஆயிடலாம். இதுல நீங்க தொழில் கத்துக்கிட்டு 19,000 வரைக்கும் சம்பளம் இருக்கு ஹெல்ப்பருக்கு. ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு. அவினாசி ரோடு 15 வேலம்பாளையத்துல. அடுத்து பாருங்க, கரிஸ்மா அப்பேரல். இது நிறுவனத்துல ராமகிருஷ்ணா ப்ராசஸ் டையிங்ல சொன்னேன்ல உங்களுக்கு. இது சூப்பர் குட் சீட்ஸ். இது தோட்ட வேலைக்கு. பாருங்க எவ்வளவு விதமான வேலை பாருங்க தங்குற இடத்தோட. காலர் ஹவுஸ், இது வந்து காலர் நிட்டிங் மிஷின்ல ஹெல்ப்பர் வேலை. அடுத்து எஸ்எஸ்சி அப்பேரல் நியூ திருப்பூர்ல, இது தங்குற இடத்தோட ஃபீமேலுக்கு மட்டும் வேலை வாய்ப்பு. அடுத்து சிங்கர் டெய்லருக்கு வேலை வாய்ப்பு, 24,000 சம்பளம் சிங்கர் டெய்லருக்கு. 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும் சிங்கர் டெய்லருக்கு. அடுத்து மாகாளியம்மன் டிரேடர்ஸ் சொல்லி அங்கேயும் சிங்கர் டெய்லர் ஹெல்ப்பர்லாம் கேட்கறாங்க. அப்புறம் ராமகிருஷ்ணா ப்ராசஸ் டையிங்ல சொன்னோம், அதுல வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் காம்பேக்டிங். இப்ப பாருங்க, இது வந்து காம்பேக்டிங்ல வேலை வாய்ப்பு. 5 to 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நீங்க காம்பேக்டிங் ஆபரேட்டரா இருந்தீங்கன்னா 29,000 சம்பளம். பல ரோடு வித்யாலயத்துல விஸ்தாரா கார்மெண்ட்ஸ். எத்தனை வேலை பாருங்க, helper, checker, compacting operator, knitting machine operator, security, driver, எத்தனை வேலை. அடுத்து பாருங்க உங்களுக்கு பாரதி ரீவைண்டிங். இது வந்து ஒரு கோன் வைண்டிங்ல வேலை வாய்ப்பு, ரீவைண்டிங் நிறுவனம். அதாவது எல்லாமே பல விதமான வேலை. ஒவ்வொரு வேலை ஹார்ட் ஒர்க் மாதிரி இருக்கும், அதுக்கேற்ற சம்பளம் இருக்கும். ஒரு சிலது அளவான வேலை இருக்கும், ஈஸியா செஞ்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் கிடைக்கும். ஒரு சிலது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் காலர் ஜாப், கணக்கு கணக்கு எழுதுற மாதிரி, உள்ளுக்குள்ள ரோல் எல்லாம் நோட் பண்ற மாதிரி, ஸ்டாஃப் மாதிரி வேலை வாய்ப்பு, பல விதமான வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோடு இருக்குது. அதுதான் இந்த யூடியூப் சேனலோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஜிவிஎஸ்ங்கிறது 14 வருஷமா பிரத்யேகமா வேலை வாய்ப்புக்கு இருக்கிற நிறுவனம். உங்களுக்கோ உங்க நண்பர்களுக்கோ யாருக்கு வேலை தேவைப்பட்டாலும் உடனே ஜிவிஎஸ் ஒன் நம்பருக்கு கூப்பிடுங்க. நீங்க எதிர்பார்த்த சம்பளத்தில் எதிர்பார்த்த ஏரியாவில் 2-3 நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.